வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. மகாராஷ்டிராவில் இப்போ தேர்தல் நெருங்கி வருகிறது. மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய அளவில் பாஜக கூட்டணி பின்னடைவை சந்திக்குங்கிறது ஒரு அரசியல் ஆர்வலர்களினுடைய, அரசியல் கூர்நோக்காரர்களுடைய பார்வையாக இருக்கிறது. இந்த நிலையில் மகாராஷ்டிராவில் காங்கிரஸ், சிவசேனா, சரத்பவார் இடையே கூட்டணி ஒப்பந்தத்திலிருந்து எல்லா விஷயமே சுமூகமாகவே போகுது. எந்த பிரச்சனையும் சீட்டு தொடர்பாக, எண்ணிக்கை தொடர்பாக எந்த பிரச்சனையும் இல்லாமலே தொடர்ந்து செய்திகள் வருது. ஆனால் பாஜக, ajitpawar, shinde, Shiv Sena shinde, இங்கே தேசியவாத ajitpawar தலைமையிலான கட்சி பாஜக, இவர்களிடையே சீட்டு ஷேரிங் எப்படி இருக்குங்கிறதுக்கு இதுவரை சுமூகமான விஷயங்கள் எதுவுமே வரலை. குறிப்பாக ajitpawar கூட்டணியில் இருப்பாரா அப்படிங்கிற விஷயம் வந்து தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது. சரி, இதெல்லாம் ஒரு புறம் பவர் பாலிடிக்ஸில் ஷேரிங் நடக்கும், சீட்டு முன்ன பின்ன போகிறது வர்றது. ஆனால் கருத்தியல் அடிப்படையில் மகாராஷ்டிரா, அதாவது நாக்பூர் கோட்டை, RSS உருவான இடம், சித்பவன பார்ப்பனர்களால் RSS உருவான இடம் அது. அந்த பகுதியில் அவங்க கருத்தியல் விஷயங்கள்லேயே பாரதிய ஜனதா பின்னடைவை சந்தித்து வருகிறது, விட்டு கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறது அப்படிங்கிற விஷயம்தான் இப்போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். மகாராஷ்டிரா பாடத்திட்டத்தில் பாரதிய ஜனதா அரசு மனுஸ்மிருதியை சேர்க்க முயற்சி செய்திருக்கிறது. அதற்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க, காங்கிரஸ், சரத்பவார், சிவசேனாலாம். ஆனால் இதற்கு விளக்கம் சொல்ல வேண்டிய நிலையில் பாஜக கூட்டணி போயிருக்கு. பாஜக கூட்டணி கூட்டா சேர்ந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது பாஜக கூட்டணியில் உள்ள ajitpawar சொல்கிறார், மனுஸ்மிருதியை இந்த மகாராஷ்டிரா மண் ஏற்காது. இது டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர், ஜோதிராவ் பூலே போன்ற முற்போக்காளர்கள் இருந்த இடம், அவர்களுடைய தாக்கம் இருக்கின்ற இந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் மனுஸ்மிருதியை இந்த மராத்தா மண் ஏற்காது. மராத்தியர்களினுடைய பூர்வீக பூமியான இந்த மகாராஷ்டிரா உங்கள் மனுஸ்மிருதியை ஏற்காதுன்னு பாஜக கூட்டணியில் இருந்து கொண்டே, பாஜகவை பக்கத்தில் வைத்துக்கொண்டே, ஷிண்டேயோடு பேசிக்கொண்டே மனுஸ்மிருதியை தூக்கி எறிவோம், பாடத்திட்டத்தில் மனுஸ்மிருதிலாம் இருக்காது, எதிர்கட்சியெல்லாம் அரசியல் செய்யாதீங்க, நாங்கள் மனுஸ்மிருதியை விடமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்கிறது தான் இன்னைக்கு பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை தரக்கூடிய, ஒரு அயற்சியை தரக்கூடிய, அவர்களுடைய நாக்பூர் லாபி அதிலேயே அடிமட்டையில் கை வைத்திருக்கிறார்களேங்கிற மாதிரி இருக்கு. வேற வழி இல்லை, மகாராஷ்டிராவில் அவர்கள் ரொம்ப பலவீனமாக இருக்கிறாங்கிறது தான் இது காட்டுது. அவங்க ஆட்சி நடைபெறுகிறது, அவங்க கருத்தியலை அவங்களால கொண்டு வர முடியல. அவங்க ஒரு விஷயத்தை கொண்டு வரும்போது, திணிக்கும் போது எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தருவது இயல்பு. ஆனால் இவர்கள் கூட்டணியில் இருக்கின்ற அஜித் பவாரே நாங்கள் மனுஸ்மிருதிக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் கேட்குறேன், இதை அமித்ஷாவோ modi யோ சொல்லுவாங்களா?
உங்களுடைய RSS தலைவர் மோகன் பகவத் இதை ஏற்றுக்குவாரா? ஆனால் உங்க பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ajitpawar சொல்லும் போது ஏக்நாத் shinde பக்கத்துல தான் இருக்கிறாரு, ஒண்ணுமே சொல்ல முடியல. இந்துத்துவம் இனி மகாராஷ்டிராவில் எடுபடாது என்று பாஜக கூட்டணியிலேயே பேசக்கூடிய நிலை வந்திருப்பதுதான் நாம் அடைந்திருக்கக்கூடிய வெற்றி, ஜனநாயகம் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி. ஜெயிக்கலாம் தோக்கலாம் அது ரெண்டாவது விஷயம். பவர் பாலிடிக்ஸ்ல இன்னைக்கு அந்த கட்சி இந்த கட்சின்னு. ஆனால் அவர்களுடைய பாசிச கருத்துக்களை அவர்களே மறுத்து, நான் பாசிஸ்ட் இல்லை, நான் இந்துத்துவவாதி இல்லை, நான் மனுவாதி இல்லை, நான் சனாதனி இல்லை, நான் மகாராஷ்டிராவில் சேர்ந்தவன் தான், இந்த மகாராஷ்டிரா மண்ணுக்கும் இந்துத்துவத்துக்கும் தொடர்பு இல்லை, மனுஸ்மிருதிக்கு இதுக்கும் தொடர்பு இல்லைன்னு என்று அவர்கள் பேச வேண்டிய இடம் அது ஒரு சிவசேனா பூமி, ஒரு இந்துத்துவ பூமி, நாக்பூர் RSS தோற்றுவித்த பூமி. அந்த பூமியில் இருந்தே பாஜக கூட்டணியில நாங்கள் மனுஸ்மிருதியை தூக்கி எறிகிறோம், மனுஸ்மிருதியை பாடத்திட்டத்தில் சேர்க்க மாட்டோம், மனுஸ்மிருதிக்கும் மகாராஷ்டிராவுக்கும் தொடர்பு இல்லை என்று பேசுகிறார்கள் என்றால் இது உண்மையில் அங்கு india கூட்டணி கிடைத்த வெற்றி, ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி. கட்சி ரீதியா எம்பி எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் தேர்தல் அரசியலின் வெற்றி. இது இந்த கூட்டணியும் வெற்றி பெறும், அந்த கூட்டணியும் வெற்றி பெறும். ஆனால் கருத்தியல் ரீதியா ஜனநாயகம் வெற்றி பெறுகிறதா, பாசிசம் வெற்றி பெறுகிறதா என்பதுதான் முக்கியம். அந்த விதத்தில் பாஜக வாயிலிருந்தே சரி, பாஜக கூட்டணி வாயிலிருந்தே மனுஸ்மிருதிக்கும் மகாராஷ்டிராவுக்கும் தொடர்பு இல்லை, இந்த மகாராஷ்டிரா மண் அம்பேத்கர் மண், ஜோதிராவ் பூலே மண் என்று சொல்கின்ற நிலைக்கு வந்திருக்கு. இதே மகாராஷ்டிரால RSSும் சிவசேனாவும் ஒன்றுக்கொன்று நெருக்கமாக இருந்த காலகட்டம் உண்டு. இந்துத்துவாவை தூக்கி பிடித்த சிவசேனா இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு அந்த ஏக்நாத் சிவசேனாவே மனுஸ்மிருதியை தூக்கி பிடிக்க முடியலையே. காங்கிரஸோட இருக்கிற சிவசேனா விடுங்க கூட்டணி வச்சு, பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டேவே மனுஸ்மிருதியை பாடத்திட்டத்தில் வைப்போன்னு சொல்ல முடியலையே. அப்ப அந்த அளவுக்கு கருத்தியல் ரீதியாகவும் பின்வாங்கக்கூடிய நிலைக்கு பவர் பாலிடிக்ஸ் அவங்களை கொண்டு போயிருச்சு. அந்த அளவுக்கு மகாராஷ்டிராவிற்கு அவர்கள் செல்வாக்கு இழந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இதை காட்டுகின்றது. அது மட்டும் இல்லாமல் ajitpawar கட்சியை சேர்ந்த 22 சட்டமன்ற உறுப்பினர்கள் சரத்பவார்கிட்ட தொடர்பில் இருக்கிறாங்க, உங்கள்கிட்ட பார்க்க வரோம், நாங்கள் உங்களோட சேர்ந்துருவோங்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்கன்னு ரோஹித் பவார் சொல்லி ஒரு வாரம் ஆச்சு. நம்ம ஜீவா டுடேல கூட அது ஒரு வீடியோ போட்டோம். இப்போ வரை அதற்கு பதில் இல்லை. 22 எம்எல்ஏக்கள் எங்கள்கிட்ட தான் இருக்காங்கன்னு அஜித் பவாரோ அல்லது பாஜக கூட்டணியிலிருந்து ஒருவர் அதுக்கு பதில் சொல்லலை. எந்த எம்எல்ஏக்களும் அங்கே போக மாட்டாங்கன்னு அவங்களாலே சொல்ல முடியல. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, சரத்பவார் வர வேணாங்கிறாருங்கிறது தான் இப்போ லேட்டஸ்ட்டாக நமக்கு மகாராஷ்டிராவில் உள்ள ஆட்கள்கிட்ட விசாரிக்கும் போது 22 எம்எல்ஏக்கெல்லாம் வந்தாலும் சரத்பவார் ஏற்றுக்க மாட்டார். ஏன்னா போனவங்க எல்லாம் இவங்களோட இருந்து போனவங்க தான். அவங்க போனதில் மகிழ்ச்சி அடைந்து அங்கே இருக்கிறவங்க இருக்கிறான். அப்பா நம்ம போட்டியாளர் போயிட்டான்டா, இவன் தாண்டா நமக்கான இடத்த பிடிச்சி வச்சுக்கிட்டு தான் அந்த மாதிரி சண்டைகள் ஓடிக்கிட்டு இருந்தது. ஸோ அங்கே போனவனை பல பேர் வந்து சந்தோஷமாக போறட்டும்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ திருப்பி வருவதாக இருந்தால் 22 எம்எல்ஏக்கள் வந்தால் சரத்பவார்ட்ட இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் ஆட்களே திருப்பி முகம் சுளிக்கக்கூடிய வகையில் எதுக்கு திருப்பி அவர் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால அந்த 22 எம்எல்ஏக்களை சரத்பவார் எடுத்துக்கூடிய நிலையில இல்லையா, இப்படி ஒரு தகவல் வருது. இல்லைன்னா அந்த 22 எம்எல்ஏக்கள் என்றைக்கோ வந்து சேர்ந்திருப்பாங்க. சரத்பவார் விரும்பலை, ரோஹித் பவார் சொல்றாரு, பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் சரத்பவாரே விரும்பலையா, வேணாம்ப்பா 22 பேர் வந்தால் இங்கே பிரச்சனையாகும் அப்படிங்கிற மாதிரி அங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களாம். வேணும்னா ஒரு 11 எம்எல்ஏக்களை மட்டும் வேணால் எடுத்துக்குவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே இப்போ சட்ட மேலவை இடைத்தேர்தல் வரப்போகுது, அதுக்கு ஒரு 10 எம்எல்ஏக்கள் தேவைப்படுனா ஒரு 10-11 எம்எல்ஏக்களை வேணால் எடுத்துக்கொள்ள தயாராக இருக்கிறாங்க. ஸோ வர ரெடியாக இருக்கிறது 22 பேரில் 10-11 பேர் போதுங்கிற அளவுக்கு சரத்பவார் கட்சி இருக்குது. இங்கே விட்டா போதுன்னு ஓடி போய் சேர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. பாஜக கூட்டணியில் எங்களை விடுங்க, கதவை திறந்து விடுங்க, நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு போய் சரத்பவார் வீட்டு வாசலில் நிற்க அவங்க தயாராக இருக்கிறாங்க. ஸோ தேர்தல் அரசியலிலும் தங்களுடைய எம்பிக்களை, தங்களது கூட்டணி கட்சியின் ஆதரவை, சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அவர்கள் இழக்கப் போகிறார்கள். பெரிய அளவில் செல்வாக்கு அவர்களுக்கு இல்லை அப்படிங்கிற நிலை தான் இன்றைய நிலையில் இருக்கிறது. இந்த நிலையில் கருத்தியல் ரீதியாகவும் அந்த நிலை தான் இருக்கு. கருத்தியல் ரீதியாகவும் மனுஸ்மிருதியெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், இந்த மண்ணுக்கும் மனுஸ்மிருதிக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படின்னு ஒரு மராத்திய உணர்வோடு ajitpawar பேசும்போது இந்துத்துவ கொள்கை கொண்ட பாஜகவாலும் ஒன்றும் செய்ய முடியல, ஏக்நாத் shinde சிவசேனாவாலும் ஒன்றும் செய்ய முடியாமல் அவர்களும் அதை வழிமொழிகிறார்கள். ஆம், மனுஸ்மிருதியை நாங்கள் சேர்க்க மாட்டோம், மனுஸ்மிருதிக்கும் மகாராஷ்டிராவுக்கும் என்ன சம்பந்தம் என்று அவங்களும் சொல்றாங்க. இந்த மனுஸ்மிருதி தான் மனித குலத்துக்கு எதிரான கருத்துக்கள் இருக்கு, பெண்களுக்கு எதிரான கருத்துக்கள் இருக்குன்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் சொன்னதுக்கு கொதித்தெழுந்தார்களே. மனு தர்மத்தை பத்தி பேசிட்டாரு, இந்து துரோகி, தேச பிரிவினவாதி, என்னென்னமோ சொன்னாங்களே. ஆராசா அவர்கள் இதைத்தானே பேசினாங்க. மனு தர்மம் சனாதனத்துல என்ன சொல்லியிருக்குங்கிறத எடுத்துக்காட்டி பேசினாங்களே. உடனே ஆகா திமுக இதுக்கு எதிரான கட்சி, தமிழ்நாடு பிரிவினவாத கட்சி, இந்து விரோத கட்சி, நீங்க எப்படி இந்துக்களை அவமானப்படுத்தலான்னு ஆராசாவையும் தொல் திருமாவளவனையும் இவங்க டார்கெட் பண்ணாங்க. இப்போ இந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டில் அமைச்சர் உதயநிதி பேசினதுக்கு அவருக்கு பாட்னா ஏதோ ஸ்டேஷன்லலாம் கேஸை போட்டு அங்கே வா அப்படின்னு சனாதனத்தை இது பண்ணி இந்து மதத்தை அழிக்க பார்த்துட்டாரு, இந்து ஜினோசைடு பண்ணாருன்னு புது புது வார்த்தையெல்லாம் போட்டு அவர் விமர்சனம் பண்ணாங்க. இப்போ உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்க ajitpawar மனுஸ்மிருதிக்கும் மகாராஷ்டிராத்துக்கும் தொடர்பு இல்லைங்கிறாரு. இப்போ இவரை மட்டும் கூட்டணியில் வச்சிருக்கீங்களே, என்ன அர்த்தம்? ஏக்நாத் shinde அவர்கள் ஆமா ஆமா இந்த மராத்திய மண்ணுக்கும் மனுஸ்மிருதிக்கும் சம்மந்தம் இல்லை, தூக்கி போடுங்க, பாடத்திட்டத்தில் வராது, மனுஸ்மிருதிக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருப்பவர் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர் அல்ல, சிவப்பு சிந்தனையாளர் அல்ல, இந்துத்துவத்தை உள்வாங்கிய சிவசேனாக்காரர். அப்ப இவர்களுக்கு உண்மையில் மனு தர்மத்தின் மீதும் பகவத்கீதை எல்லாமே உங்களுக்கு அரசியலுக்கான டூல் தாங்கிறத இந்த இடத்துல தெரிந்து விடுகிறது. ஏனென்றால் இப்போ ajitpawar மீது கோவப்பட்டிருக்கணும்ல, அது எப்படி மனுஸ்மிருதிக்கும் மகாராஷ்டிராவுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்றீங்க? பாடத்திட்டத்தில் சேர்க்கலன்னு வேணா சொல்லிட்டு விட்டுருங்க, மகாராஷ்டிராவுக்கும் மனுஸ்மிருதிக்கு என்ன சம்மந்தம் ஏன் கேட்டீங்கன்னு கேட்டிருக்கணும்ல, கோவப்பட்டிருக்கணும்ல, எந்த ஆவேசமும் வரல. இது வந்து மனுஸ்மிருதிக்கான மண் கிடையாது, ஜோதிராவ் பூலேக்கும் அம்பேத்கருக்குமான மண் என்று அவர் சொல்லும் போது நீங்க அமைதியாக தானே இருந்தீங்க. இதைத்தானே தமிழ்நாட்டில் இருந்திருக்கக்கூடிய ஆராசா அவர்கள் சொன்னாங்க, விடுதலை சிறுத்தைகள் தலைவர் அவர்கள் சொன்னாங்க, அமைச்சர் உதயநிதி அவர்கள் சொன்னாங்க. அப்போ கோவப்பட்டு இப்போ ஏன் கோவப்பட முடியல உங்களால?
கோவப்பட முடியாது. அவங்க கோவப்பட்டா கோவப்பட்டுக்கொண்டுருவாங்க. ஏன்னா கதவு ஆல்ரெடி அங்கே போய் நின்றுட்டு இருக்காங்க சரத்பவார் கிட்ட. ஸோ இந்த நிலையில் தான் இருக்கிறீங்க. கருத்தியல் ரீதியாக உங்களுடைய நீட்டு வேணுங்கிற கொள்கைக்கும் நீட்டை இந்தியாவிலேயே எடுக்கணுங்கிற அளவுக்கு சொல்லிட்டார் shinde. குறைந்தபட்சம் மகாராஷ்டிராவது நீட்டை எடுக்கணும்னு shinde சொல்லிட்டார். shinde யாரு? உங்க கூட்டணி கட்சியில் இருக்கிறவர். அப்போ பாஜகவுடன் கூட்டணி இருப்பவர்கள் எல்லாருமே பாஜகவின் அடிநாத கொள்கையிலிருந்து மாறுபட்டு முரண்பட்டு பேசக்கூடிய நிலைக்கு ஓப்பனாக வந்துட்டாங்கிறது. மகாராஷ்டிராவை பொறுத்தவரையும் பாஜக கருத்தியல் ரீதியாக வாஷ் அவுட் ஆகுது. அடுத்து ஓட் பாலிடிக்ஸ்லையும் இந்த தேர்தலில் வாஷ் அவுட் ஆயிரும், மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும் தான் இப்போ வரையும் நம்ம கருத்தாளர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இரண்டு விதமான அடி. உத்தரப்பிரதேசத்தில் கூட கருத்தியல் ரீதியாக அடி வாங்கியிருக்கான்னு தெரியாது, ஏதோ ராமர் கோயில் பிறந்த இடத்துலேயே அடி வாங்கியிருக்குன்னா சொல்கிறாங்க. இருந்தாலும் பவர் பாலிடிக்ஸை பொறுத்தவரையும் அங்கே அடி வாங்கியிருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். கருத்தியல் ரீதியாக எந்த அளவுக்கு அங்கே இந்துத்துவத்துக்கு எதிரான மனநிலை வந்திருக்குன்னு இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் மகாராஷ்டிரா இந்துத்துவ பூமி, இந்துத்துவா உருவான இடம், RSS உருவான இடம், அந்த நாக்பூர் கோட்டையிலேயே இப்பொழுது இந்துத்துவத்துக்கு எதிரான மனநிலை உருவாகி இருக்கிறது. அதை சிவசேனாவே பேசுகிறது, ரெண்டு சிவசேனாவும் பேசுகிறது. பாஜக அமைதி காக்கின்ற நிலையில் இருக்கிறது என்றால் உண்மையான வாஷ் அவுட் பாஜகவுக்கு மகாராஷ்டிராவிலிருந்து தான் தொடங்குகிறதோ அப்படிங்கிற ஒரு ஊகம் நமக்கு வருது. பார்ப்போம், இந்த வரப்போகிற தேர்தல் சட்ட மேலவை இடைத்தேர்தலாக இருக்கட்டும், அடுத்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நீ வரப்போகிற தேர்தலில் என்னென்ன மாதிரி முடிவுகளை தரப்போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம நடக்க போகிற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் இருந்து பகுப்பாய்வு செஞ்சு தொடர்ச்சியாக நம்ம அது குறித்து விரிவான காணொலிகளை நம்ம இடலாம். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு துறை சார்ந்த விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.